Inigo இயேசு சபையை நிறுவிய பிறகு அவரது வாழ்க்கை வரலாற்றை எழுதிய தந்தை லூயிஸ் கொன்சாலஸ் கேமரா. அந்த தந்தையிடம் Inigo கூறியது அவரது மனதின் உள் ஆழத்திலிருந்து புறப்பட்டது என்பதில் ஐயமில்லை. Inigo கூறியது என்னவென்றால், எனது இருபத்தாறு வயது வரை நான் ஒரு வீணனாகவே வாழ்ந்து விட்டேன் என்று கூறியிருக்கிறார். இவ்வாறு மனம் திறந்து அவரிடம் சொன்னதில் கடல் அளவிற்கு கடல் ஆழத்திற்கு அர்த்தம் இருக்கிறது. இதை நாம் கவனத்திற்கு எடுத்துக்கொள்வது நல்லது. காரணம், இதிலிருந்து இறை அருளால் விடுதலை பெற்று புது மனிதனாக தமது வாழ்நாளெல்லாம் காட்சியளித்தார் என்பதில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் நிறைய உள்ளன. இனிகோவின் இக்கூற்றையும் அவருடைய வயது முதிர்ந்த அத்தை அவரை பேணி வளர்த்து வந்த சமயம், டே Inigo, யாராவது உன் காலை முறித்தால்தான் நீ உருப்படுவாய் என்ற கூற்றையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். பொதுவாகவே சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்த குழந்தைகள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, குறிப்பாக தாயை இழந்தவர்கள் கட்டுப்பாடின்றி மனம் போன போக்கில் போய் தங்களின் எதிர்காலத்தில் மண்ணை வாரி இறைத்துக் கொள்வதில் எந்த வியப்பும் இல்லை. இவ்வாறு மனம் போன போக்கில் தொடங்கியது தனது தந்தையின் வீட்டிலிருந்து புறப்பட்டு அரவெல்லோவில் பத்து ஆண்டுகள் தம் உறவினர் வீட்டில் தத்து பிள்ளையாக இருந்த நாட்கள் வரை நீடித்திருக்கிறது. மாண்புமிகு வெலாஸ்கஸ் வெஸ்ஸும் அவரது துணைவியார் டோனா மரியா வெலாஸ்கஸும் இனிகோவை தங்கள் மகனாகவே வரவேற்று குடும்ப நிகழ்வுகள் அனைத்திலும் மகனாகவே பாவித்து சலுகைகளை பொழிந்தனர். இவர் புகுந்த வீடு ஒரு அரச மாளிகைக்கு நிகரானது. பஞ்சு மெத்தையிலிருந்து அணியும் காலணி வரை அரச முத்திரை பதிக்கப்பட்டவைகளாக காட்சியளித்தன. இச்சூழலில் பிரபுக்களும் குருமன்னர்களும் மன்னர்களும் அடிக்கடி விஜயம் செய்வது வாடிக்கையாக இருந்தது. அப்போதெல்லாம் Inigo இவர்களிடம் எவ்வாறு கண்ணியமாக நடந்து கொள்வது, உபசரிப்பது என்பன போன்றவற்றிற்கான பாடங்கள் கற்றுக்கொண்டார். இருப்பினும் இத்தகைய பிரபு குல சூழலில் தன் மனம் போன போக்கிலும் வாழ்ந்ததாக குற்ற உணர்வோடு ஏற்றுக்கொண்டவரும் அவரே.
வயது முதிர்ந்த மன்னர் ஃபெர்டினாண்ட் அரவெல்லோ மாளிகையில் தங்கி பல நாட்கள் ஜாலியாக இருந்து போன நாட்களும் உண்டு. அப்போதெல்லாம் மாண்புமிகு வெலாஸ்கஸ் தனது வளர்ப்பு மகன் இனிகோவை அரசரிடம் காண்பித்து, மன்னவா, Inigo என்ற இந்த இளைஞன் மறைந்த மாண்புமிகு பெல்ட்ரான் அவரின் மகன் என்று அறிமுகம் செய்திருக்கின்றார். அந்த வயதான மன்னன் ஃபெர்டினாண்டும் பதிலுக்கு, உன் அப்பா ஒரு கண்ணியம் நிறைந்த பண்ணையார், வீராதி வீரன் என்றபோது இவரது செவிக்கு தேனாக பாய்ந்து உள்ளம் அக்களிப்பும் அடைந்தது. இவ்வாறு அரசன் தனது தந்தைக்கு புகழ்மாலை சூடியதை பிற்காலத்தில் நினைத்து பார்த்தவர் Inigo. அதுவும் தனது ஆன்மீக பயிற்சிகளில் ஓரிடத்தில் தரம் தாழ்த்திய போர் தளபதி என்பவன் பற்றி கற்பனை செய்ய அழைப்பு விடுக்கின்றார். மேலும் அந்த வயதான மன்னன் ஃபெர்டினாண்டுக்கு விருந்து ஒன்று நடைபெற்ற வேளையில் அவர் கூறியது, வேதம் அறியாதவர்களின் நாடுகள் யாவற்றின் மீதும் படையெடுத்து அவற்றின் மீது வெற்றி வாகை சூடி முற்றும் எனது அரசின் கீழ் கொண்டு வர வேண்டுமென்பது எனது திட்டம் என்று சொன்னதை Inigo ஒருபோதும் மறக்கவில்லை. இதன் ஒளியில்தான் தனது ஆன்மீக பயிற்சிகளில் இரண்டாவது வாரத்தில் கிறிஸ்துவின் அரசு என்ற தியான பொருளில் இதனை குறிப்பிடுகின்றார். மேலும் மன்னன் இந்த திட்டத்தின் அடிப்படையில் நடைபெறவுள்ள போர்களில் முன்னணி வகுத்து தங்களை முழுவதும் இக்குறிக்கோள் நிறைவேற அர்ப்பணிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு என்று சொல்லுவதை Inigo தனது முன் குறிப்பிட்ட கிறிஸ்து அரசர் என்ற தியான பொருளுடன் ஒப்பிடுவது நல்லது. மேலும் இந்த பிரபு மாளிகையின் நூலகத்தில் உயர்ந்த குறிக்கோளுடன் எழுதப்பட்ட அரிய நூல்கள் பல காட்சியளித்தன. சான்றாக மனச்சான்றை நடத்தும் முறை, ஆன்மாவை அறநெறிப்படுத்தும் முன்னேற்ற முறைகள் என்பன போன்ற தலைப்புகளில் நூல்கள் ஏராளம் இருந்தன. எனினும் இளம் துடிப்பு கொண்ட இனிகோவுக்கு இத்தகைய நூல்களை வாசித்து பயன்பெறும் எண்ணம் இல்லாமல் இருந்தது. மாறாக போரில் எவ்வாறு தனது வீரத்தை காட்டுவது, போரின் இறுதியில் வெற்றி வாகை எப்படி பெறுவது, துப்பாக்கி போன்ற ஆயுதங்களை பயன்படுத்துவது, இரு போர் இறுதியில் வெற்றி முரசு கொட்டி மாண்படைவது, இவற்றில்தான் இனிகோவின் நாட்டமெல்லாம் பகற்கனவாக வளர்ச்சி அடைந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக பத்து ஆண்டுகளாக இனிகோவுக்கு கிடைத்த அரண்மனை வாழ்வு, அங்கு வந்து போன பிரபுக்கள், மன்னர்கள் ஆகியோரிடம் பண்பாக பழகும் முறை, இவை அனைத்தும் பிற்காலத்திற்கு வரமாக ஆனதில் வியப்பு ஒன்றும் இல்லை. இருப்பினும் இந்த சூழ்நிலை நொடிப்பொழுதில் தவிடு பொடியாகிவிட்டது.
ஆயிரத்து ஐநூற்று பதினேழாம் ஆண்டில் இவரின் வளர்ப்பு தந்தை ஜூவான் வெலாஸ்கஸ் திடீரென காலமாகிவிட்டார். போதாததற்கு மன்னன் ஃபெர்டினாண்டும் காலமான இந்த இக்கட்டான நிலையில் அரவெல்லாவில் ஜுவான் குடும்பத்தார் தலைமுறை தலைமுறையாக அனுபவித்து வந்த அனைத்து செல்வங்களையும் வருவாய் மற்றும் சலுகைகளையும் உரிமைகளையும் மறைந்த மன்னன் ஃபெர்டினாண்டின் மனைவி பறித்து கொண்டார். அரவெல்லா பகுதி மக்கள் இது அத்துமீறிய அநியாயம் என்று சொல்லி எதிர்ப்பு தெரிவித்தனர். இறந்த ஜூவான் வெலாஸ்கஸின் தந்தை தன் பங்கிற்கு தெரிவித்த எதிர்ப்பினால் அவரிடமிருந்த அனைத்து பொறுப்புகளும் பறிக்கப்பட்டன. விளைவு, மேட்ரிட் நகரில் குடியேற வேண்டியதாகிவிட்டது. மகன் ஜூவானை இழந்து தலைக்கு மேலே இருந்த கடன் தொல்லையுடன் முகத்தில் கரி பூசப்பட்டவராகவே மேட்ரிட் சென்றார். இவ்வாறு வெலாஸ்கஸ் குடும்பமே நிர்கதிக்கு ஆளாகிவிட்டது. இந்த அவலநிலை அனைவரையும் விட இளைஞன் இனிகோவை மிகவும் பாதித்தது என்பது சொல்லி தெரிய வேண்டியதில்லை. விதவையாகிவிட்ட இனிகோவின் வளர்ப்புத்தாய் டோனா மரியா இனிகோவுக்கு எவ்வளவுதான் தைரியமூட்டினாலும் பாவம் வெறுங்கை முழம் போடுமா என்ற கதைதான். இரண்டு குதிரைகள், சொற்ப பணம் ஆகிய இரண்டையும் இனிகோவிற்கு அளித்து வேறொரு பாதுகாவலரிடம் அனுப்பி வைத்தார். இத்தகைய சூழ்நிலையில் Inigo ஒரு துறவு மடத்திற்குள் நுழைந்து விடலாமா என்று கூட யோசித்தார். டோனா மரியா இனிகோவை அனுப்பியது புதிதாக நவார் பகுதியின் ஆளுநராக நியமனம் பெற்ற அன்டானியோ மன்ரீக்கிடம். இந்த புதிய ஆளுநரிடம்தான் Inigo தனது வளர்ப்பு தாய் தந்த பரிந்துரை மடலை கொடுத்தார். பரிந்துரைக்கு உரிய மதிப்பளித்து புதிய ஆளுநர் ஆண்டனி சற்றும் தாமதிக்காமல் தனது குடும்பத்தில் ஒருவராக ஏற்றுக்கொண்டார். Inigo அரவெல்லா மாளிகையில் ஆயுதங்களை பயன்படுத்தும் முறைகளை பக்கவாட்டில் கற்றுக்கொண்டார். ஆனால் அவரை முறைப்படி பயிற்சி பெற்ற போர் வீரனாக கருத முடியவில்லை. இவர் ஆளுநர் மாளிகையிலேயே தங்குவதற்கு அனுமதி பெற்றிருந்தார். பகலில் பணியாற்றி இரவில் கண் விழிப்பிற்கு தயார் நிலையில் இருக்க வேண்டிய பொறுப்பு வந்துவிடும். பகலில் பணி, இரவில் கண்விழிப்பு என்பதை அவர் உருவாக்கிய ஆன்மீக பயிற்சிகள் என்ற குறுநூலில் புகுத்தியிருப்பதை காணலாம். இப்போது இருந்த சூழ்நிலை போர்க்களமும் அல்ல, அமைதி என்று கூறவும் இயலாத திரிசங்கு நிலை. எப்படியோ இங்கு வந்த சூழலில் பாம்பலூனா பகுதியில் பிரபுவின் மாளிகையில் தனது வாழ்க்கையை தொடர்ந்தார். டாக்டர் ஜுவான் ஜசு என்பவர் நவாரில் அரசரின் ஆலோசனை குழுவின் பொறுப்பில் இருந்தவரை கழற்றிவிட்டு லூயி போமா என்பவரை அப்பதவிக்கு உயர்த்தினார். இந்த ஜசு என்பவரின் இரண்டு மகன்களும் அரச பதவியை இழந்த மன்னனுக்காக போரில் கடுமையாக உழைத்தவர்கள். இறந்த துக்கம் தாழாமலும் அதே சமயம் தனது கடைக்குட்டி பிரான்சிஸ் சவேரியார் தனது சவேரியார் மாளிகையில் தன் தாயுடன் வாழ்ந்து வந்தவரின் வருங்காலத்தை நினைத்து உருகியும் உயிர் நீத்து விட்டவர். மறு ஆண்டில் சேவியர் கோட்டையும் தகர்க்கப்பட்டு விட்டது.
Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.